இந்திய திருநாட்டிற்கு பெருமை சேர்த்த என் அன்பு தங்கை கார்த்திகா அவர்களை இன்று அவரது இல்லத்தில் கண்ணகி நகரில் பார்த்து அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்து வாழ்த்தை தெரிவித்திருக்கிறோம். இன்னும் அவர் பல வெற்றிகளை பெறுவார். இன்னும் இந்தியாவிற்கு பல பல வெற்றிகளை தேடித் தருவார். இது தொடக்கம்தான். இன்னும் நிறைய அவர் வெற்றி பெறுவதற்கான காலங்கள் இருக்கின்றன. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சார்பாக அந்த பிள்ளைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் அவர் வளர்வதற்கும் இன்னும் மேல்மேலும் புகழ் பெறுவதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தால் என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யலாம் என்று திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் முதலாக வெற்றி பெற்ற கார்த்திகாவிற்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் வருகின்ற பதினாலாம் தேதி ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் அன்று எங்களுடைய சத்தியமூர்த்தி பவனில் அழைத்து கொடுக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறோம். அதே போன்று அவருடைய அணி இப்பொழுது முயற்சியோடு விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த அணிக்கு ஊக்கத்தொகையாக முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய், ஆக மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாய் கார்த்திகாவிடம் அளிக்க இருக்கிறோம். வருகின்ற பதினாலாம் தேதி குழந்தைகளின் மாமாவாக இருக்கின்ற ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளில் இதை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம்.